ஹாய் வியூவர்ஸ், இங்கே பாருங்களேன். நான் ரீசெண்டாக நாமக்கல் போயிருந்தேன்ல, அந்த ஆஞ்சநேயர் சாமி கோயில் அந்த அபிஷேக வீடியோலாம் போட்டிருந்தேன்ல, அங்கேருந்து சாமியை கும்பிட்டு நெக்ஸ்ட்டு வந்த இடம் அந்த நர்சரி தாங்க. எவ்வளோ சூப்பராக புத்தரோட எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்களேன். நாங்கள் அடிக்கடி இந்த நர்சரிக்கு வருவோம். முன்னாடியெல்லாம் அந்த நர்சரியில் நிறையா பிளான்ட்ஸ்லாம் நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ தான் எங்களால் அடிக்கடி வந்து வாங்க முடியல. ஸோ அதனால் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டுருக்கோம். இப்போது நாமக்கல் வரோம், சரி ஓகே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் பார்த்தோங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ பூச்செடி இருக்குது பாருங்களேன். இது எல்லாமே இன்டோர் பிளான்ட்டுங்க. இன்டோர் பிளான்ட்ஸு இது மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க ஃபஸ்ட் லைனில். அப்புறம் ரோஸ் செடிஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அந்த செவ்வந்திலே கலர் கலராக கொஞ்சம் வச்சுருந்தாங்கங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். அப்படியே இருக்கிற இடத்துக்கும் சுற்றி அப்படியே க்ரீனிஷாக இருக்கும்போது நம்ம ஏற்கனவே நம்ம பிளான்ட்ஸ்லாம் ரொம்ப லவ் பண்ணுவோம்ல, அப்போ இந்த மாதிரி நர்சரிக்கெலாம் போகும்போது அதோடய பூலாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே அந்த நேச்சர் ரொம்ப பிடிச்சி போயிடுதுங்க. ஆக்சுவலி இந்த நர்சரிக்கு நாங்கள் எதுக்காக போயிருந்தோன்னா, பப்பாளி கன்று வாங்கலான்னு போயிருந்தோங்க. எங்கள் அம்மா அதோட இன்னும் 2-3 ட்ரீஸ் சொல்லியிருந்தாங்க. பட் நான் அதெல்லாம் அங்கே போனோடனே மறந்துட்டேங்க. என்ன வாங்கணும் அப்படிங்கிறதே நான் மறந்துட்டேன். எனக்கு அப்பொழுதைக்கு அது ஞாபகமே இல்லை. வாட்டர் ஆப்பிளில் வந்து ரெட் கலர் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதெல்லாம் சொன்னாங்க. பட் நான் அந்த அத்திப்பழம்லாம் கொஞ்சம் வாங்கலான்னு பிளான் பண்ணி போனோம். பட் மறந்து போயிட்டேன். அங்கே போய் இதை பார்த்த எக்ஸைட்மெண்ட்டில் மறந்துட்டேங்க. கடைசியாக பப்பாளி மட்டும்தான் ஞாபகம் இருந்துச்சு. பாருங்களேன் பப்பாளி செடி. அதாவது ரெட் லேடி வந்து நாங்கள் ஒரு 20-30 மரம் வந்து வயலில் கொஞ்சம் இடம் இருக்குது, சரி நட்டு வைக்கலாம், பிளான்டேஷன் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். சரி ஓகேன்ட்டு ரெட் லேடி அவங்கக்கிட்ட வாங்கலான்னு போயிருந்தோங்க. ஒரு 20 பிளான்ட்ஸ் பக்கம் நாங்கள் அவங்ககிட்ட கேட்டிருந்தோம். அவங்க வந்து ஓனர் வந்து சாப்பிட போயிருப்பாங்க போல், அங்கே வேலை செய்கிறவங்க தான் இருந்தாங்க. இதுதான் ரெட் லேடி அப்படி சொன்னாங்க. ஆனால் இந்த பிளான்ட்டை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சுங்க. ரெட் லேடி மாதிரி தெரியலை எனக்கு. சரி ஓகே ரெட் லேடின்னு சொல்கிறாரே, அப்புறம் ஓனர் வரைக்கும் வெயிட் பண்ணலாம், சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு இங்கே பாருங்களேன் ஒவ்வொரு பிளான்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கடைசியாக வாங்கிக்கலாம், கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்கிக்கலான்னு. இது எல்லாமே இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக. இது எல்லாமே இந்த இன்டோரு, அதுக்கப்புறமே இந்த பிளான்ட்ஸுங்க ஃபுல்லுமே அழகுக்காக வைப்பாங்கள்ல அந்த மாதிரி பிளான்ட்ஸ் தான் அங்கே ஃபுல்லாக நிறையா இருந்துச்சு. சரி ஓகே அப்படியே அடுத்தடுத்து மரத்தை பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டேன். ஓரளவுக்கு தாங்க ஸ்டாக் இருந்துச்சு. ரொம்ப அந்த ட்ரீயோட ஸ்டாக்ஸ்லாம் ரொம்ப இல்லை. இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் மாதிரியான அந்த டெக்கரேஷன் பிளான்ட்ஸ் தான் கொஞ்சம் நிறையா இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இவங்கக்கிட்ட ரேட்டுமே ஒரு அஃபோர்டபுளாக தாங்க இருக்கும். அந்தளவுக்கு இதாக இருக்காது, ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும்.
இங்கே பாருங்களேன், எல்லாம் செம்பருத்தி செடி. இது நடுவுலலாம் ஒரு மரம் தென்னை மரம் மாதிரி நிற்கிதுங்க. அதை பார்த்தா பாக்கு மரம் மாதிரி தெரியுது. அது என்ன மரம்னு எனக்கு தெரியல. எங்கள் அம்மாவுக்கு தெரியும், எனக்கு தெரியலை. இதெல்லாம் மோஸ்ட்லி என்ன பிளான்ட்டுன்னு. மணி பிளான்ட்டு, இதெல்லாம் அந்த ஹேங்கிங் பிளான்ட்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நெல்லிக்காய் மரங்க. நெல்லிக்காய் மரம் இல்லைங்க, ஐயோ இது இந்த பழங்க, ரங்குட்டான் மாதிரி தெரிஞ்சிச்சுங்க. நான் அதை ஒழுங்காக பார்க்கவே இல்லைங்க. இந்த பிளான்ட்லாம் பாருங்களேன். இது வந்து சிவப்பு கொய்யாங்க. அதான் இந்த சைடு போயிடுச்சு, அது சிகப்பு கொய்யா. அது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் வந்திருந்தாங்க. நெல்லிக்காய் மரம் இங்கே ஃப்ரண்ட் சைடு இருக்கலாம் நெல்லிக்காய் மரம் நிறையா வச்சுருந்தாங்க. முள் சீத்தா வச்சுருந்தாங்க. பலா மரம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் பலா மரத்தோட செடி தான். ஆனால் சைஸ் பார்த்தீங்களா, ரொம்ப சின்ன லெவலில் இருக்குது. இதுவே ஒரு 200 ரேஞ்சு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இங்கே ரேட் வந்து எல்லாமே 200, 250, 300 இந்த மாதிரி லெவலில் தான் சொல்லிகிட்ருக்காங்க. நாங்கள் முன்னாடிலாம் இங்கே தாங்க வாங்கி வச்சோம். எங்கள் வீட்டில் இருந்துச்சுல்லங்க அந்த பம்படி மாசு. இது பாருங்கள் நெல்லிக்காய். இது வந்து நெல்லிக்காய் பாருங்கள் எவ்வளோ ஹைட் வச்சுருக்காங்க, சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்களேன். இங்கே நான் போன டைமில் அந்த ஓனர் இல்லாதனால என்னால் ரேட் எதுவுமே கேட்க முடியலங்க. ஆனால் இவங்ககிட்ட மோஸ்ட்லி எல்லாமே 250 ரூபா 300 தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க அவங்க மரம் எல்லாமே. நான் அதை வச்சு தான் சொன்னேன். ஆனால் பிளான்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. இவங்ககிட்ட நாங்கள் வாங்கி வச்சு தான் அந்த எங்களுக்கு இந்த பம்படி மாஸ் செடியெலாம் வந்தது. சூப்பராக வந்துருச்சுங்க அது ஃபுல்லுமே. இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே மரம் தான். ஆனால் சின்ன சின்ன சைஸில் இருக்குது. அப்படியே சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு. இதுதான் மாமரம் பாருங்களேன். மாமரம்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு. கொஞ்சம் லைட் லைட்டாக காஞ்சி போன மாதிரி இருக்குல்ல இலலாம். எனக்கும் அது கொஞ்சம் லைட்டாக ஃபீல் ஆச்சு. ஏன்னா தண்ணி விட்டுட்டு தான் இருக்காங்க. பட் ஓகே. ஆனால் அந்த மரம்லாம் ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. நிறைய மரம் பெருசாகவே வளர்ந்துருச்சுங்க அவங்கக்கிட்ட. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஓனர் வந்துட்டாங்கங்க. ஓனர் வந்தாங்க. பட் நான் கவனிக்கல. இதை வீடியோ எடுக்கிறதுல கொஞ்சம் இதாகிட்டேன். சரி எடுத்துகிட்டு போய் கடைசியாக கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன். அந்த நர்சரியை ஃபுல்லாக உங்களை சுற்றி காமிக்கணும் அப்படின்னு ஒரு பிளானிங் தாங்க. நீங்களும் நாமக்கல் வந்தீங்கன்னா இந்த நர்சரி பார்த்தீங்கன்னா நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் அந்த 4 ரோடு பிரியும்ல, அதுலேருந்து நேராக வந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தள்ளி பிரணேஷ் நர்சரின்னு ஒன்று இருக்குங்க. அந்த நர்சரி தான் இது. கரூர் ரோட்டில் போகணும். அந்த கரெக்டாக அந்த 4 ரோடு பிரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கிலோமீட்டர்லேயே இருக்குங்க. ரைட் சைடில் இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நாமக்கல் சைடில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நிறையா பிளான்ட்ஸு நிறையா இங்கே பாருங்களேன், ஃப்ளவர்ஸ்லாம் நிறையா கலர் கலராக வச்சுருக்காங்க. நிறையா ட்ரீஸ் வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு அஃபோர்டபுள் ரேட்லேயும் இருக்குது. நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போடும்போது நம்ம கொரியர் சார்ஜு, டிரான்ஸ்போர்ட் சார்ஜுன்னு நம்ம கொஞ்சம் அது கொஞ்சம் பேக்கிங் சார்ஜெலாம் நிறையா கொடுக்க வேண்டியது இருக்குது. பட்டு இங்கே இல்லாத செடிஸ் இங்கே மோஸ்ட்லி கொஞ்சம் நிறையா பிளான்ட் இல்லை. கொஞ்சம் நம்ம ஊரில் இருக்கிற பிளான்ட்ஸு ட்ரீஸ்லாம் எல்லாமே இருக்குது. சொன்னால் ஆனால் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க.
இங்கே பாருங்களேன், ஃப்ளவர்ஸ்லாம் இவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்களேன். மோஸ்ட்லி எல்லா பிளான்ட்டுமே இருக்குதுங்க. அந்த ரங்குட்டான் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் தான் இல்லை, லங்கூன் இந்த மாதிரி தான் இல்லை. மற்றபடி நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ட்ரீஸ் எல்லாமே இருக்குங்க பாருங்களேன். இன்டோர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்கங்க. ரோஸ் செடி எல்லாமே 80 ரூபா, 100 ரூபா. இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் சூப்பர் சூப்பராக இருப்பாங்க. 100 ரூபா, 150 ரூபா இந்த மாதிரி ரேஞ்ச் தான். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு புத்தர் ஒன்று இருந்துச்சுங்க, அழகாக இருந்துச்சு. இவங்க அங்கங்கே புத்தர் வேறு வச்சுருக்காங்கங்க. நான் எங்கள் வீட்டில் புத்தர் வைக்கணும் கார்டனில் அப்படின்னு ரொம்ப ஆசை. அது எவ்வளோன்னு கேட்டேன், 7000 அப்படி சொன்னாங்க. அப்பா சாமி வேணாண்டான்ட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். கடைசியாக அவங்கக்கிட்ட கேட்டேங்க, பப்பாளி செடி கேட்டேன். அது வந்து நாட்டு பழம்னு சொல்லிட்டாங்க. நான் நினச்சேங்க, நினச்ச மாதிரியே அவங்க சொல்லிட்டாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு தெரியாமல் சொல்லிட்டாங்க போல். கடைசியாக அவங்க சொல்லிட்டாங்க, இல்லைங்க இது நாட்டு பழம் அப்படின்ட்டு. சரி வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டேங்க. மொத்தத்தில் எங்கள் அம்மா சொன்னதை நான் மறந்துட்டேங்க, அவ்வளோதான். மறந்துட்டு வந்து வீட்டில் திட்டு வாங்கிட்டேன். இந்த நர்சரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நான் பப்பாளி வந்து வேறு எங்கே அடுத்து எந்த நர்சரியில் வாங்கியிருக்கேன், அதோட பிளான்டேஷன் எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.